Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்ணீர் என்றுமே விலை மதிப்பு மிக்கது. அதில் தவறான நெஞ்சுக்கு இடமளித்து உன் பலத்தை மறைத்து விடாதே. அத்தனை பசுமைக்கு இடையே அது மட்டும் பசுமையற்றும் பயனற்றும் நிற்கிறதே ஏன்? புதியவைகளை கிரகிக்கும் தன்மையை இழந்திற்று. காலத்தோடு இணங்கவில்லையானால் காலாவதியாகி போக வேண்டியதுதான் யாவும். வாழ் மறுத்துவிட்ட மனிதர்களை மறக்காமல் நினைத்து கொள்ள மனது கொஞ்சம் நினைக்கிறது, அதுவும் கொஞ்சம் வலிக்கிறது. வலிகளை நீ உதறிவிடு, வரும் துயரம் கடந்துவிடு, வாழ்க்கையை நீ வென்றுவிடு, வளமையோடு வாழ்ந்துவிடு. பிடிக்கலைன்னா போய்கிட்டே இரு, நான் அப்படித்தான் என்று நினைச்சு வாழ்ந்து பாருங்களேன், வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அழும்போது ஆறுதல் சொல்ல தேவையில்லை, மேலும் அழ வைக்காமல் இருங்க, அதுவே மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். உன் வாழ்வில் நீ இனிமை பெற என் வாழ்வில் நான் தனிமை பெற்றுவிட்டேன். நீ யாருக்கும் பக்கத்தில் இருக்காதே, தூரத்திலேயே இரு. பக்கத்தில் இருக்கும் இமையை பார்க்க முடியாத கண்கள் தூரத்தில் இருக்கும் நட்சத்திரத்தை பார்த்து விடுகின்றன. என்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் எனக்கான உண்மையான உறவு எது என்பதை காண்பித்தவர்களே அவர்கள்தான். வழக்கம் போலவே கவலை தோய்ந்த முகங்களுடன் கவனிப்பாரற்று கிடக்கின்றன அசல்கள். போலிகளோ புத்துணர்ச்சியுடன் கையசைத்து சிரித்தபடி கடந்து போய்கொண்டே இருக்கின்றன. நம்மை எந்த இடத்தில் வச்சிருக்காங்கன்னு தெரியாமலே சில பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்போம் முட்டாள் மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.